ஹலோ மக்களே, welcome to our channel. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் ஒருத்தவங்க லஞ்ச் ரெசிபி போடுங்க குட்டீஸ்க்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுவும் ஹெல்த்தியாக கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. இது என்னென்னா, பன்னீர் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு சூப்பரான Paneer briyani தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ப்ரெட்டு வேண்டாம், ஃபுல்லாக வந்து ஆயில் ஐட்டம்ஸ் ஹெல்த்தியாக தான் வேணும் அப்படின்னு சொன்னால் ப்ரெட்டை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் மக்களே. ப்ரெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற மாதிரியே அந்த பிரியாணி கிடைக்கும். இது வந்து ஒரு வெஜிடபிள் Paneer briyani தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் வந்து ஒரு ஃபோர் பீஸ் தான் ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் டூ ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அது எல்லாத்தையுமே இது கூட போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா Paneer briyani ரொம்பவே சூப்பராக வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு மக்களே. உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் நீங்கள் எது வேணாலுமே போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி ஒன்றே ஒன்று, கேப்சிகம் போட்டிருக்கேன். அப்புறம் ஆனியன், டொமேட்டோ எப்போதும் போல் கட் பண்ணி போட்டாச்சு. பாருங்கள், ஆனியன் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் கீ, ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம போட்டாச்சு. இது கூட வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை இருக்குல்ல, அது ரெண்டு போட்டுக்கோங்க. ரொம்பவே வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது கூட வந்து ஆனியன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, டூ ஆனியன் ஸ்லைஸாக, அது எல்லாத்தையுமே கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆனியன் ஆட் பண்ணி நம்ம நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அது வந்து நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா மக்களே, அந்த வெங்காயம் வந்து நல்லா சூப்பராக வதங்கி போச்சு. நெக்ஸ்ட் வந்து இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் சில்லி பவுடர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது கூட ஆஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், போட்டு நம்ம நாலு போட்டுக்கோம். நல்லா வதக்கி வச்சிடலாம். இது கூட அந்த வெங்காயம் கூட நல்லா மசாலாலாம் இறங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வாசனையும் சூப்பராக வந்துட்டுருக்கு. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெஜ்ஜீஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே கூட ஆட் பண்ணிக்கலாம். Tomato, carrot, beans, potato, capsicum எல்லாமே போட்டாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வதக்கி வச்சிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மினிட்ஸ் வதங்கினா போதும் இந்த வெஜிடபிள்ஸ்லாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ரைஸ் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு டூ கப் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேர் நல்லா சாப்பிட்லாம் திருப்தி, அந்த மாதிரி இருக்கும். ஒரு டூ கப் ரைஸுக்கு ஃபோர் கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கப் ரைஸுக்கு டூ கப்பு தண்ணி மக்களே. அப்புறம் டூ கப்பு ரைஸுக்கு ஃபோர் கப்பு வாட்டர். நீங்கள் எதில் வேணாலுமே எடுத்து மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி கொதிச்சுட்ருக்கட்டும். நம்ம ரைஸ் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பன்னீர் வறுத்து வச்சோம்ல நெய்யில், அதை எல்லாத்தையுமே இதை கூட ஆட் பண்ணிடலாம் மக்களே. இந்த ஸ்டேஜில் பன்னீர் ஆட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா பன்னீருமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க.
இப்போ வந்து நம்ம வெயிட் போட்டு வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரைத்தா ரெடி பண்ணிடலாமா? ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கியூக்கம்பர், ஆனியன், கேரட், கொஞ்சமாக கொத்தமல்லி, சால்ட்டு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் வந்து வெறும் த இது சாரி வெங்காயமும் தயிரும் போட்டு வைக்கிறத விட அதில் வந்து ஒரு கேரட், கியூக்கம்பர் அதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஃபுல்லாக ஹெல்த்தும் கூட மக்களே. நம்மளுக்கு அந்த பன்னீர் பிரியாணி வந்து கொஞ்சம் ஸ்பைசஸாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஒரு ரைத்தா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், நம்ம தயிர் வந்து நிறைய போட்டு வச்சு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ரைத்தாவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. அதுக்குள்ளே வந்து பிரியாணியும் விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, ஒரு சூப்பரான பன்னீர் பிரியாணி தயார். எவ்வளோ ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து இது வரைக்கும் ஹெல்த்தி தான். நீங்கள் இந்த ப்ரெட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். பாருங்கள், ஃப்ரை பண்ணி வச்ச எல்லா ப்ரெட்டுமே நம்ம இது கூட போட்டுடலாம். நீங்கள் ப்ரெட்டு உங் உங்களோட சாய்ஸ் தான் மக்களே. நீங்கள் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஃபைனல் டச்சே வந்து லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அதை வந்து ஸ்க்வீஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், போட்டாச்சு. இப்போ வந்து என்னோடய அண்ணன் வந்து பிளேட்டிங் பண்ண போகிறான். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணி சர்வ் பண்ணிவிடுங்க. சூப்பரான சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சூப்பரான பன்னீர் பிரியாணி தயார். இன்னும் வேறு என்ன ரெசிபி வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, Vandhu Taste Paarungha.